அடுத்தபடியாக ரமலான் மாதத்தில் நம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற தலைப்பிற்கு கீழே A.M.MOHAMED Yusuf அவர்கள் நமக்கு முன்னால் பேச வருகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பார்ந்தவர்களே, ரமலானை வரவேற்போம் என்கின்ற ஒரு அழ அழகிய அற்புதமான ஒரு தலைப்பிற்கு நாம் பார்த்து வரக்கூடிய சமயத்தில், இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எந்தெந்த அமல்களை எல்லாம் செய்ய வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், தராவிஹ் தொழுவ வேண்டும், இரவு முழுக்க நின்று வணங்க வேண்டும், இஅ்திகாஃபுகள் இருக்க வேண்டும், இஸ்திக்ஃபார்கள் தேட வேண்டும் என்று எத்தனையோ விஷயங்களை நாம் ரமலானுடைய மாதத்தில் செய்ய வேண்டும் என்று பார்த்தாலும், அன்பானவர்களே, இந்த செய்ய வேண்டும் என்கின்ற இந்த விஷயங்கள் நம்மிடத்திலே பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நாம் விளங்க வேண்டும். எதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று விளங்கி அதை விட்டு நாம் செய்யாமல் இருந்தோமே ஆனால் மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்தில் கபூலாகும். பார்ந்தவர்களே, ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடாது என்று ஏராளமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஏராளமான விஷயங்களுக்கும் தலையாய் விளங்குவதற்குரிய ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? ஃபர்லை காட்டிலும் நஃபீலை நாம் முன் முற்படுத்திவிடக்கூடாது. நாம் பார்த்தோம், தராவிஹ தொழுவடும், இரவு முழுக்க நின்று வணங்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், இஅ்திகாஃபுகள் இருக்க வேண்டும், இஸ்திக்ஃபார்கள் தேட வேண்டும் என்று ஏராளமான நஃபீலான வணக்கங்களை நாம் பார்த்தோம். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் ஃபர்லு தடுமாறி கொண்டிருக்கின்ற அன்பானவர்களே, நாம் நிதர்சனமான உண்மையை பார்ப்போம். இந்த ரமலானுடைய மாதத்தில் எத்தனை அட்டூழியங்கள் நடக்கின்றன. காலைல சஹருக்கு எந்திரிக்கிறான். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, இந்த ரமலானுடைய மாதத்துல ரிஸ்க் அதிகரிக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உண்மையா இல்லையா? நாம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நாம நோன்பு வைக்கின்றோமோ இல்லையோ, அந்த சஹருடைய நேரத்திலும் இஃப்தாருடைய நேரத்திலும் நல்லா சாப்பிடலாம் நாம நோன்பு வைக்கிறோம். யோசிச்சு பாருங்க, என்னைக்கும் வருடம் முழுக்க சாப்பிடாத விஷயங்களை எல்லாம் அந்த இஃப்ரா இஃப் இஃப்தாருடைய நேரத்தில் நம்ம அப்படியே வச்சிடுறோம், நல்ல வகை வகையாக சாப்பிட்றதுக்கு.
காலைல சாப்பாடு நமக்கு எப்பயுமே நார்மல் தான். ஆனால் சஹருடைய நேரத்தில் மட்டும் கறி இல்லாமல் சாப்பாடு உள்ளே போகாது. காரணம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரமலானுடைய நேரத்தில் ரிசுக் அதிகரிக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, அந்த ரிசுக் அதிகப்படி அதிகரிக்கப்படக்கூடிய அந்த சமயத்தில், அந்த சஹருடைய சமயத்தில் நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு ஒரு ஒரு சின்ன தூக்கம், ஃபஜ்ர் போயிடுது. அப்படி இல்லையா ஜமாத்தோட கலந்துக்க முடியாது. ஏன்? நம்ம நோன்பு வச்சுட்டோம், காலைல அத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டோம், ஃபஜ்ர் தொழுகைக்கு போகணுமா, போனால் தண்ணி தான் அடிச்சிடுமே, இது போன்ற விஷயங்கள் ஃபஜ்ர் தொழுகை போகுது. சரி, லுஹராட்சி தொழுவான்னு பார்த்தா தூங்குறதும் ஒரு இபாதத் தான். நோன்பு வச்சுட்டு தூங்குறதும் ஒரு இபாதத். ஒரு தூக்கத்தை போடுறான்னு காலைல ஃபஜ்ர் ஃபஜ்ர் சஹர் முடிச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சான்னா லுஹரு போச்சு. சரி, அசருக்கு எந்திரிச்சிருவான்ல, எதற்கு எந்திரிப்பான்? இஃப்தாருக்கு ரெடியாக உண்டா? அப்போ அசர் தொழுகைக்கு போவான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. கேட்டால் இஃப்தாருக்கு உண்டான பொருட்களை வாங்கணும், அது வாங்கணும், சமோசா வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணுன்ட்டு அந்த பொருட்களை வாங்குறதுக்கூடிய சமயத்திலேயே அந்த அசர் தொழுகை போயிடும். சரி, மஹரிபாச்சி தொழுவான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இஃப்தாரை முடிச்சிட்டான்னா அவ்வளோதான், அடிச்சு போட்ட மலைப்பாம்பு மாதிரி அப்படியே படுத்துக்குவான். போக முடியாது லுஹர் தொழுகைக்கு, இதே மஹரிப் தொழுகைக்கு போக முடியாது. அப்போ மஹரிப் தொழுகையும் போச்சு. சரி, இஷாவாச்சு தொழுவான்னு பார்த்தா நினைப்பான், இஷா தொழுகை இருபது, தராவி வர இருபது ரக்காய் தொழுக வேண்டியது இருக்கின்றது. சரி, நம்ம இஷா தொழுகை முன்கூட்டியே தொழுதுவோம், முன்கூட்டியே தொழுவோம். எப்போ? இஷாவுடைய வக்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே தொழுதுட்டு இஷாவுக்கு பின்னாக தராவியினுடைய தொழுகை இருபது ரக்காய் தொழுவான். நான் சும்மா காமெடிக்காக சொல்லலை, நிதர்சனமாக நடக்கக்கூடிய உண்மை. நஃபீலுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள், அதிகப்படியான காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். ஆனால் ஃபர்தை இங்கே தடுமாறி கொண்டிருக்கிற அன்பானவர்களே, முதல்ல நாம் ரமலானில் செய்யக்கூடாத விஷயம் நஃபீலை, ஃபர்தை காட்டிலும் நஃபீலை நாம் முற்படுத்தி விடக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பார்வையை பேணுவது. பார்வையை பேணக்கூடியது இரண்டாவது விஷயம். இந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டுமல்ல, எல்லா மாதத்திலும் நம்முடைய பாவங்களை, பார்வையை நாம் தாழ்த்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் ஒரு ஹதீஸிலே, இந்த பார்வை இருக்கு பார்த்தீங்களா, இந்த பார்வை ஷைத்தானுடைய அம்பா, ஷைத்தானுடைய அம்பு. ஒரு அடி விட்டானா கரெக்டாக போய் சிக்கிக்கும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஷைத்தானுடைய ஒரு ஆயுதம் இந்த அம்பு. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, இந்த ஷைத்தானுடைய அந்த அம்புக்கு யார் அல்லாஹுவை பயந்து அதை விட்டு தவிர்ந்திருக்கின்றார்களோ, தவறான பாதையை தவறான பார்வையை பார்ப்பதை விட்டு தவிர்ந்திருக்கின்றார்களோ, அவர்களிடத்தில் அல்லாஹ் ஈமானுடைய ஒளியை புகுத்துகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று சொல்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு விளையாட்டு மைதானம், விளையாட்டு இருக்கிறாங்க காபிர்கள், அதை கூட நாம் பார்க்கக்கூடாது. அதை பார்ப்பதை விட்டும் கூட நம்முடைய பார்வையை நாம் தாழ்த்த வேண்டும் என்கின்ற சொல்கின்றார்கள். அன்பானவர்களே, இன்றைய நிதர்சனமான உண்மை என்னவென்று தெரியுமா? கரெக்டாக இந்த ரமதானுடைய மாதத்துல தான் என்னைக்கும் வராத, வருடம் முழுவதும் வராத அந்த ஐபிஎல் மேட்ச்னு ஒன்று வைக்கிறாங்க. எப்படி? எந்த வருஷத்து எந்த மாசத்துலையும் கிடையாது. ஆனால் கரெக்டாக அந்த ரமதானுடைய மாதத்தில் மட்டும் அந்த ஐபிஎல்னு ஒரு மேட்ச், அதில் பார்ப்பதற்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள். கரெக்டாக அந்த தராவினுடைய டைமில் அந்த மேட்ச் நடக்கும். எத்தனையோ பேர்கள் அந்த தராவியினை விட்டு விட்டு அந்த ஐபிஎல் மேட்சை பார்க்கின்றார்கள். அன்பானவர்களே, அந்த விளையாட்டினுடைய விஷயத்தை பார்ப்பதை கூட, அதை பார்ப்பதை விட்டு நம் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்கின்றார்கள் பெரியார்கள். அன்பானவர்களே, அனாவசியமான விஷயங்கள், இந்த அனாவசியமான விஷயங்களை பார்ப்பதை அதற்குண்டான டெஃபனிஷன் தரும் பொழுது எந்தெந்த சிந்தனைகள் எல்லாம் எந்தெந்த சிந்தனைகள் எல்லாம் அல்லாஹ்வை மறக்கடித்து இந்த ரமலானுடைய மகிமையை மறக்கடித்து வேறு சிந்தனையின் பக்கம் நம்மை செலுத்துகின்றதோ அந்த எல்லாமே அனாவசியமான விஷயங்கள் என்பதாக சொல்லிக்காட்டி அந்த அனாவசியமான விஷயங்களை பார்ப்பதை விட்டு நம் பார்வையை தாழ்த்துவது இரண்டாவது. மூன்றாவது, the most dangerous, ரொம்ப ஆபத்தானது நாக்கு. இந்த நாவை பேண வேண்டும். ஒவ்வொரு நாள் காலையிலும் எல்லா உறுப்புகளும் இந்த நாவை பார்த்து சொன்னுமா? நாம் கேள்விப்பட்டக்கூடிய விஷயம் ஹதீஸில் வருகின்றது. எல்லா உறுப்புகளும் நாவை பார்த்து சொல்லுமா, நாவே அமைதியாக இருந்துக்க, நீ எந்த ஒரு சேட்டையும் பண்ணிடாது. ஏன்னா நீ பேசுறது பேசிடுவ, ஒருத்தனை திட்டிடுறது திட்டிடுவ, ஒருத்தனை கெட்ட ஒருத்தனை திட்டி திட்டிடுவ, ஒருத்தனை புறம் பேசுறது பேசிடுவ. அவனுக்கு தெரிஞ்சு வரக்கூடிய விஷயம் நாக்கு பிடிச்ச அடி அடி நடிப்பான். நீ பேசுறது பேசுவ, அடி வாங்குறது யாரு? ஓங்கி ஒரு அடி கையில் குத்துவான், இல்லை மூக்கை உடைப்பான், இல்லை காலை உடைப்பான். இப்போ நீ நீ பேசக்கூடிய விஷயம் உன்னோட நிற்காது, நீ உனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, அடி வாங்குறது ஃபுல்லாக நாங்கள் தான், கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்க, அமைதியாக இருந்துக்கன்ட்டு எல்லா உறுப்புகளும் சொல்லுவான் காலைல எழுந்திரிச்சோம். இந்த ஹதீஸிலே பதிவு செய்யக்கூடிய விஷயம். பார்த்தவர்களே, அந்த அளவுக்கு மோசமான அந்த நாக்கு, இந்த நாவை இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் பேண வேண்டும். ஒரு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், எந்த ஒரு விஷயம் நோன்பை முறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஒரு விஷயம் நோன்பை முறிக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொய் பேசுவது, புறம் பேசுவது. எப்படி ரசூலுல்லாஹ் தண்ணி குடிக்கிறது சொல்லலை, சாப்பிட்றது சொல்லலை. ஏன்னா தெரியும் அது குடிச்சா சாப்பிட்டா நோம்பு முடிஞ்சிடும். ஆனால் எந்த ஒரு அதிகப்படியான விஷயம் நோன்பை முறிக்கும் என்று சொன்னால் பொய் சொல்லுவதும் புறம் பேசுவதும் நோன்பை முறிக்கும். அன்பானவர்களே, இந்த நம்ம ரொம்ப நோன்பு வச்சுட்டு பொழுது போக மாட்டேங்குது, காலைல தூங்கிட்டே இருக்கிறோமே பொழுது போக மாட்டேங்குதுன்னு பொழுதுபோக்குக்கே என்னதான் பண்ணுறான், புறம்தான் பேசுகிறான். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு ரெண்டு பெண்மணிகள் வந்தாங்க. வந்து யார் ரசூலுல்லாஹ், பசி கொடுமை தாங்க முடியல, விட்டா வஃபாத் ஆயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு பசி கொடுமை இருக்கின்றது, ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுங்களேன். நம்ம ரசூலுல்லாஹ் ஒரு பாத்திரத்தை கொடுத்து இதில் வாந்தி எடுக்க சொன்னாங்க அந்த பெண்மணி, ரெண்டு பெண்மணிகள். வாந்தி எடுக்கும் பொழுது சில சதை துண்டுகளும் ரத்த துண்டுகளும் அப்படியே வந்து உழுகும்னு மூணு ச சஹாபிகள்லாம் சாக்காயிட்டாங்க. இப்போ கேட்டாங்களாம், யாரை சொல்ல எப்படி இது அப்படின்னும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பெண்மணிகள் இன்னாரை பற்றி அவதூறு புறம் பேசியிருக்கின்றார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றார், நீங்கள் புறம் பேசுவது என்பது உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை தின்வதை போன்று என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நம்ம ஒரு பாவமான காரியங்களை செய்யும் பொழுது தான் நமக்கு நோன்பின் மீது உண்டான வெறுப்புகள் வரும். நல்லடியார்கள்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நோன்பு வைக்கிறது ஒரு சிரமமும் இல்லை, ஒரு சிரமமும் எனக்கு நோன்பு வைப்பதில் கிடையாது, நோன்பு வைக்கிற மாதிரியே தெரியல, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. காரணம், அவருடைய நல்ல மலர்கள் அவருக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதில்லை. எனக்கு நோன்பு வைக்கவே கஷ்டமாக இருக்குது, தாகத்தை ஏற்படுத்து, நோன்பு விட்டுலாம் போல தோணுது. காரணம், அவர்கள் பேசக்கூடிய அந்த புறம், அவர்கள் பேசக்கூடிய அந்த அவர்கள் செய்யக்கூடிய அந்த தீய அமல்கள் அவர்கள் நோன்பு வைப்பதை விட்டு தவிர்க்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவாக முடிக்கின்றேன். நான்காவது விஷயமாக காதை பேணுவது. காதை பேணுவது என்பது வாயால் எதை எதெல்லாம் பேசுகின்றோமோ அந்த விஷயங்களை எல்லாம், தவறான விஷயங்கள் எல்லாம் கேட்பதை விட்டு தவிர்த்திருப்பது காதை பேணுவது. நான் ஐந்தாவது விஷயம் இதர உறுப்புகளை பேணுவது. என்ன உறுப்புகளாக இருந்தாலும் சரி, ஹராமான விஷயத்தை சாப்பிடுவதை விட்டு நம் பா வயிற்றை நாம் பாதுகாக்க வேண்டும். தவறான வழிக்கு செல்வதை விட்டு நாம் காலை பாதுகாக்க வேண்டும். தவறான விஷயத்தை செய்வதை விட்டு நம் கையை பாதுகாக்க வேண்டும். இது போன்று இதர உறுப்புகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்து ஒரு மெயினான விஷயம், வயிறு முளைக்க சாப்பிடாமல் இருப்பது. வயிறு புடைக்க சாப்பிடாமல் இருப்பது இது ஒரு மெயினான விஷயம் ரமலானுடைய மாதத்தில். ரமலானுடைய நோக்கமே என்ன? அல்லாஹ்விற்காக பசித்திருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து நஃப்சு ஷைத்தானை கட்டுப்படுத்துவது தான் இந்த ரமலானுடைய நோக்கம். ஆனால் அவன் முன்னே சொன்ன மாதிரி என்றைக்குமே சாப்பிடாத உணவை அவர்கள் இந்த ரமலானுடைய குறிப்பாக அந்த இஃப்தாருடைய நேரத்தில் அடித்து வெளுத்து நோத்துறாங்க. அன்பானவர்களே, இதையும் சொல்லி காட்டுகின்றார்கள், ரமலானுடைய மாதத்தில் அதிகப்படியாக சாப்பிடுவதை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். கடைசியாக சொல்கின்றேன், நம்முடைய நோன்பு, நாம் வைத்திருக்கக்கூடிய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா, நாம் நல்ல வழிகள் செய்திருக்கின்றோமா தீய வழிகள் செய்திருக்கோமா என்று நாம் பயந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக பெரியார்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய அமல்கள் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பெற வேண்டுமா? இந்த விஷயங்களை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இது மட்டுமல்ல, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பாவம் என்று நாம் தோன்றுகின்றோமோ அந்த எல்லா விஷயத்தையும் தவிர்ந்திருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் இந்த நோவினுடைய சவாபையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு உங்களுடைய துவாவை ஆதரவித்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.